அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும், முன்னோர்களை எவ்வாறு வழிபட வேண்டும்ன்றதான் இந்த வீடியோக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom சேனல். நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏனெனில் கோலம் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் கருதப்படுபவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இறைச்சி சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. சமையலில் பூசணிக்காயும் வாழைக்காயும் சேர்த்து சமைக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை அனைவரிடமே அன்பாக இருக்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறக்கூடாது. நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் அவர்களுக்கு பிடித்தமாறு படையல் போட்டு வழிபட்டால் அவர்கள் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவார்கள் என்பது ஐதீகம். படையலிட்டு காகத்திற்கு வைக்கும் போது சனியின் வாகனமான காகம் அதை சாப்பிட்டு வந்தால் சனி பகவான் வழிபாடு பூர்த்தியாகுகின்றது. முக்கியமாக காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிட வேண்டும். பித்ருக்களுக்கு தெய்வமாக விளங்குபவர் மகாவிஷ்ணு. அவரை துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களின் படத்துக்கு துளசி மாலையோ அல்லது துளசி இலையோ சமர்ப்பிக்க வேண்டும். அனைத்து செய்முறைகளும் செய்து அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு வந்தால் முன்னோர்கள் திருப்தி அடைந்து நல்லாசி புரிவார்கள் என்பது ஐதீகம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.